ஷலோம். பரிசுத்த ஆவியானவர் யார்? பரிசுத்த ஆவியானவருடைய குணநலன்கள் என்ன? பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய வாழ்க்கைக்கு ஏன் தேவை? பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய வாழ்க்கையில் என்ன கிரியைகளை அவர் செய்வார்? பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகம் என்றால் என்ன? பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெறுவது எப்படி? பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்ற பின்பு அவரோடு கூட இணைந்து நடப்பது எப்படி? பரிசுத்தாவின் அபிஷேகத்தின் மூலமாக ஊழியம் செய்வது எப்படி? வாழ்க்கை வாழ்வது எப்படி? பரிசுத்தாவின் வரங்கள் என்ன? அந்த வரங்களை எப்படி நாம் பெற்றுக்கொள்வது? அதை எப்படி பயன்படுத்துவது? குறிப்பாக அந்நிய பாஷையை எப்படி பெற்றுக்கொள்வது, அதை எப்படி பயன்படுத்துவது என்பதை போன்ற பரிசுத்தாவியையும் அபிஷேகத்தையும் வரங்களையும் குறித்தான அநேக ரகசியங்களை இந்த நாட்கள் நாம் வேதத்திலிருந்து பார்க்க போகிறோம். விசேஷமாக எபிரேயு கிரேக்க பாஷையிலிருந்தும் மிக பயங்கரமான ரகசியங்களை நாம் கற்றுக்கொள்ளப் போகிறோம். அதுபடியால் தொடர்ந்து இந்த தொடர்ச்சியான இந்த பிரசங்கங்களை நீங்கள் பாருங்கள். அதன் மூலமாக நீங்கள் சிறப்பான ஒரு வாழ்க்கையை பெற்றுக்கொள்ள முடியும்.